உறுதியாக பொறுத்தால் இந்த ஆண்டு பொக்கிஷம் கிடைப்பது உறுதி. ஆனால் பொறுமை தேவை. இது நடந்தே தீரும். ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா சுதா நமோஸ்துதே. ஓம் சூரிய பகவானே போற்றி. விருச்சிக ராசிக்கான அனுஷம், கேட்டை, விசாகம் இதுக்கான கிரகங்களின் சஞ்சாரம் இதெல்லாமே அடியன் முன்னாடி இருக்கக்கூடிய பதிவுகளில் கொடுத்துட்டேன். இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டைரெக்டாக இந்த பலன்கள் மூலமாகவே நம்ம பார்க்கலாம். வாங்க பலனுக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து விருச்சிகம் சூப்பர் டாப்பு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு உண்மையான விஷயம்தான். எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நமக்கு உடல் உபாதைகள், அதனால் பிரச்சனைகள் வரும். அதனால் ராத்திரி நேரங்களில் நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கொள்கிறதுல கொஞ்சம் கட்டுப்பாடோட டயட் ஃப ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நெகட்டிவ்லாம் சொல்லிடுறேன். டயட் ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் உடல் பயிற்சி பண்ணுறது, நடக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடல் உபாதைகள் பெருசாக வந்து இம்பேக்ட் பண்ணாது. அடுத்த விஷயம் என்னென்னா, நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ண போகிறீங்க, செல்ஃப் டிரைவிங்காக இருக்கட்டும், what ever it is, அந்த மாதிரி ஃபேமிலியோடு போகிறீங்க, இந்த மாதிரி இருக்குன்னா இரவு நேர பயண பயணங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் ட்ராவல் பண்ண பாருங்கள். தவிர்க்க முடியலை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோவிலில் ஒரு தேங்காய் ஒன்றை விடல் உடைத்து விட்டு உங்களோட பயணத்தை, இரவு பயணத்தை தொடருங்க. சரி வாங்க பாசிட்டிவ் பலன்களுக்குள்ளே நம்ம இப்போ போகலாம். அதுக்கு முன்னாடி சில இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய நடந்து முடிஞ்சது துக்கங்கள், சோகங்கள், சுய துயரங்கள் அதெல்லாம் பற்றி நான் பேச வரல. நிறைய பேசியாச்சு, நிறைய பேர் சொல்லியாச்சு. அதனால் டேரெக்டாக விஷயத்துக்குள்ளே வரேன் நான். இப்போது இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை நான் சொல்கிறேன். இது அன்பு நேயர்கள் உங்களுக்கு ஒத்துப்போச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ என்னென்னா, லைக் உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க, பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து நீட்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், பெர்ஃபெக்டாக இருக்கணும். நீங்கள் யாரையுமே போய் வந்து மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து இதை செய்ய அதை செய்ய, இல்லை உங்களோட சுமையை தூக்கி போய் மற்றவங்க மேலே வந்து நீங்கள் வந்து திணிக்க மாட்டீங்க. பட் நீங்கள் யாரையுமே தொந்தரவு பண்ணலனா கூட உங்களை வந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறது, உங்களை நிம்மதியாக இருக்க விடாமல் மென்டல் டிப்ரெஷன் கொடுக்கறது, மன அழுத்தத்தை கொடுக்கறது. அப்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். எப்படி அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு நீங்கள் வந்து ஒரு கடையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் போயிட்டு அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குப்பையாக கிடக்கு, எது கணக்கெல்லாம் சரியில்லைன்னா எல்லாத்தையும் மெயினாக போய் சரி பண்ணிட்டு வருவீங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் பிஸ்னஸ்ஸு, ஜாப்பு எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். நான் இப்போ சொல்கிற விஷயத்த சரி பண்ணிட்டு வருவீங்க. திரும்ப வந்து பார்த்தா திரும்ப குப்பையை போட்டு வச்சு கணக்கில் குளறுபடிகளை பண்ணி இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருப்பாங்க. யார் பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தா உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ், முதலாளியாக இருக்கலாம், அவங்களுக்கு நெருங்கின சொந்தம் அங்கே வேலை பார்க்கலாம், இவங்க வந்து அதை பண்ணியிருப்பாங்க. பட் இந்த இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களால் கோவமும் பட முடியாது. அந்த இடத்த நீ ஏன் இப்படி பண்ண, ஏன் செஞ்ச, நான் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. அப்படி சொன்னோம்னா நம்மளை வேலையை விட்டு எடுத்துருவாங்க, இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். அப்படிங்கிற, அதாவது என்ன சொல்கிறது, ஹெல்ப்லெஸ். அப்போ நான் எவ்வளோ தான் சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, நான் நான் இப்படி நேர்மையாக வாழ்கிறேனே, இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ ஆனால் என்னால் எதிர்த்து பேச முடியல, எதுவும் பண்ண முடியல, நான் இப்படி இருக்கேன், பேசிடலாமா அப்படின்னு கூட ஒரு மனசு சொல்லுது. பேச வேண்டாம், ஆல்ரெடி நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நீ பேசி அதை வேற இழுத்துக்கலாமா, இழுத்து விட்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வந்து அந்த மாதிரி தான் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும். என் மன அழுத்தத்தை கொடுக்கும், உங்களை கோவப்பட வைக்கும். இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப, அதாவது ஒரு எமோஷ்னலில் ஒரு எமோஷ்னலில் ஒரு விஷயத்தை டக்குன்னு எக்ஸிக்யூட் பண்ணுறது, செய்கிறது, அந்த மாதிரி வேலைகளை வந்து ராகு பகவான் செவ்வனே சிறப்பாக செய்வார். அப்போ இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா, அதனால நமக்கு நடக்கக்கூடிய கெடுபலன்கள், நேம் ஸ்பாயில் ஆகுது, அப்புறம் இந்த இன்க்ரிமெண்ட் கட் ஆகுது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பெருசாக பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. மன அழுத்தம், என்னடா அது சொந்தம் பந்தம் யாரும் புரிஞ்சிக்காம ஒரு நமக்கு வந்து நம்மளை போட்டு தனியாக வாழ்கிறோம், நம்ம மாட்டு இல்லை சர்வைவல் பண்ணுறோன்னா விட விடுறதில்லை, தொந்தரவு பண்ணுறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கிரகங்கள் சிறப்பாக செய்யும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, வர மே மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து ஜால்ரா போடுறது மட்டும்தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். அது ஆஃபீஸாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உங்கள் கண்ணுக்கு தப்புன்னு பட்டால் கூட அமைதியாக இருங்க. உங்களை நீங்கள் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருங்க, எதிர்த்து பேச வேண்டாம், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்க வேண்டாம், நல்லது கெட்டது எதுவுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்களுடைய நேர்மறையான வாழ்க்கை, உங்களுடைய பிரின்சிபல்ஸ், அதை நீங்கள் வர மே மாதம் வரைக்கும் நீங்கள், இப்போயே ஜனவரி ஆயிடுச்சு, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மா மேன்குள்ள ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்கு மேலேயே உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆயிரும். அது வரைக்கும் தயவு செய்து எல்லாருமே கொஞ்சம் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானம் காத்து போங்க. சொல்லலாம் என்ன நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு தான் அடி, எங்களுக்கு தான் கஷ்டம், நாங்கள் எவ்வளோ அசிங்கப்பட்டுட்ருக்கோம், நாங்கள் எவ்வளோ அவமானப்பட்டுருக்கோம், எங்களுக்கு எங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் பொறுமையாக போன்றீங்க வைங்கங்கிறீங்க. ஆல்ரெடி வேதனையில் இருக்கும். ஆனால் நம்மளால் அடுத்து நம்மளை மோதுறவங்களோட ப மோதுறது யாருன்னு பார்த்தா நம்மளோட பவர்ஃபுல் பர்சனாக இருக்காங்க, அவங்க மேலே தப்பாக இருந்தாலும் இந்த இடத்துல உங்களுடைய உண்மைத்தன்மை தோற்கக்கூடிய நிலை தான் கிரகங்கள் ஏற்படுத்தும். அப்போது அமைதியாக நீங்கள் வந்து அதை மைண்டில் வச்சுக்காமல் பொறுமையாக இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களோட ஹார்ட் ஒர்க் என்னவோ, படிக்க ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறீங்கன்னா அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணிகிட்டே இருங்க. பிஸ்னஸ் பண்ணணுமா அது நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணி பிளான் போட்டு அதை மூவ் பண்ண பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உறுதியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சிவ வழிபாடு, ஏதாவது பெண் தெய்வ வழிபாடு பண்ணும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறுதியாக திருமண தடை நீங்கும். திருமணம் நாற்பது வயசு ஆயிருந்தாலும் பரவாயில்லைங்க, உறுதியாக சொல்கிறேன், கண்டிப்பாக திருமணம் உங்களுக்கு நடக்கும். அப்போ விரயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தேவையில்லாத விரயங்கள் நிறைய ஆகிட்டு இருக்கும். அதை சுப விரயமாக மாற்றிக்கோங்க. அது எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் கமெண்டில் சொல்கிறாரு, எங்களுக்கே வழி இல்லை, சோத்துக்கே சிங்கி அடிக்கிறோம், நான் இவர் போய் தர்மம் பண்ணு தானம் பண்ணுன்னு சொல்கிறாரு, நீங்கள் இருந்தால் கொடுங்க நான் செய்கிறேங்கிறாரு. ஒரு நபர் போன வீடியோவில் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு. ஆனால் நான் சொல்கிறேன், நம்மளுடைய கர்மவினை காரணமாக தான் நமக்கு இத்தனை கஷ்டங்கள் வருது. உங்ககிட்ட வந்து ஒரு மூணு இட்லி இருக்குன்னா பசியில் ஒருத்தன் வரானா ஒரு இட்லி கொடுக்க மாட்டீங்களா? அதுவும் தர்மம் தான், அதுவும் சுபவிரயம்தான். அப்போது நீ ஒரு ஒவ்வொரு சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து யாராவது வயசான நபர்களுக்கு அத நபர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு இருபது ரூபாய்க்கு இட்லி வாங்கி கொடுங்க, இல்லை சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லையா இந்தாங்க ஐயா அவங்கக்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. பேசிட்டு ஒரு இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ அவங்க கையில் கொடுங்க. இது விரயமாக, இந்த விரயம் இப்படி ஆகும்போது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வைக்கக்கூடிய பணங்கள் வேறு வழியில் விரயம் ஆகவே ஆகாது. இதுக்கு நான் உறுதியாக கேரண்டி தரேன். நீங்கள் வந்து இத்தனை வருஷம் பன்னெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த மாற்றங்கள் நடக்குது. அதனால எல்லாரும் சொல்கிறாங்கங்கிறத நான் சொல்ல மாட்டேன். எல்லாரும் பாசிட்டிவாக சொல்லும்போது நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன் அடியேன். பட் இந்த தடவை நான் சொல்கிறேன், எல்லாரும் சொல்வது உண்மைதான். மே மாதத்துக்கு அப்புறம் டைரெக்டாக குரு ஏழாம் பார்வையாக பாக் பார்க்கறதுனால தடைகள் அத்தனையுமே விலகும். இப்போ குருனால தடைகள் ஏற்படுது. நீங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி உங்களுக்கு எல்லாமே கிடைக்காம போயிட்டுருக்கு. நான் பெஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த ஏப்ரலுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கணும், உங்களோட ஆசைகள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெ எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்கள். எக்ஸ்பெக்டேஷனே பண்ணாமல் எந்த வேலையும் செய்யுங்க. ஆஹா, நம்ம இன்றைக்கி பண்ணுறோம், நம்ம இந்த வேலையை நல்லா நீட்டாக முடிச்சிட்டா நம்ம ஹையர் அஃபிஷியல்ஸ் நம்மளை பாராட்டுவார், பாராட்டி இன்க்ரிமெண்ட் கொடுத்துருவார், நமக்கு ஒரு மனதில் ஒரு எண்ணங்கள் தோன்றும். ஸோ அதனால் அந்த எண்ணம் தோன்றதுனால நம்ம அதை நீட்டாக பண்ணி முடிப்போம். பார்த்தா பார்த்தா அங்கேருந்து ஒன்றுமே கிடைக்காது. அப்போது இந்த எண்ணங்களை தூக்கி எறிந்து விட்டு நான் என்ன சொல்கிறது, ஒரு எதையுமே வேண்டாம், ஆல்ரெடி நொந்து போய் தானே இருக்கோம், அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணு பண்ணுவோம் ஏப்ரல் மாதம் வரைக்கும், எதுவும் வேண்டாம். We don't need any credits, எங்களுக்கு எந்த கிரெடிட்ஸும் தேவையில்லை, நாங்கள் செய்கிறோன்னு எதிர்பார்க்காம எதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்களோ அதை செஞ்சீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போது என்னென்னா ராகு அதைத்தான் பண்ணுவான். அப்போ கேது வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் யாரும் வந்து உங்கள் கழுத்தை நெரிக்க போகிறதில்ல, கடனை குடுறான்னு கேட்க போகிறதில்ல, உங்களை வந்து இதை செய்டா அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஐயோ நம்ம வாங்கியிருக்கோமே, நம்ம கொடுத்தாகணுமே, நம்மளை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு தூக்கம் வராது. அதனாலேயே பல மன அழுத்தம் ஏற்படும். அவங்க யாரும், நான் உறுதியாக சொல்கிறேன், யாரும் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணி எல்லாம் பண்ண போகிறதில்ல. கேது வலுவாக இருப்பதால் உங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு வறுமை ஏப்ரல் மாதம் வரைக்கும் பெருசாக ஏதாவது நடக்குதோ நடக்கலையோ எந்த பாதிப்பும் பொருளாதார சம்பந்தமாக உறுதியாக வராது. நீங்களாக எண்ணங்களை வந்து அதுக்குள்ளே செலுத்தி உங்களை நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆட்படுத்திக்காதீங்க. அப்போது இந்த விஷயங்கள் பண்ணுங்கள். ஏதாவது துர்க்கை வழிபாடு, வாராகி வழிபாடு, இந்த மாதிரி தெய்வங்களோட வழிபாடு, வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்க. பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாஸ்ட் பாஸ்ட்டை நினச்சி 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 அப்படி வாழ்ந்தோம், இப்படி வாழ்ந்தோம், இப்படி செஞ்சோம் அப்படின்னு அதை நினைக்கும் போது மன அழுத்தம் ஏற்பட்டு ப்ரெசண்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிடுது. ஸோ பழசு போனதாக போனது போனதாக இருக்கட்டும். இப்போ ரீசண்டாக இந்த வித்தின் ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் யாரெல்லாம் க்ளோஸ்ன்னு நினச்சிங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு நல்லவங்கன்னு நினச்சிங்களோ, அவங்க எல்லாருமே உங்களை விட்டு போயிருப்பான். அந்த இறைவன் காமிச்சு கொடுத்துருப்பான் யார் யார் செல்ஃபிஷ் பர்சன், உங்கள் கூட யார் வாழணும், யார் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த இறைவன் முடிவு பண்ணுவான். அப்போது உங்களை விட்டு போன சுயநலமான உறவுகளுக்காக நீங்கள் வேதனைப்படாதீங்க. அடுத்து உங்கள் லைஃப்பில் ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரெல்லாம் உங்களை கேவலா கேவலமாக பேசினாங்களோ, இவங்க மதிப்பில்லாதவங்க நினச்சாங்களோ, அவங்க முன்னாடி இந்த வருடம் தலை நிமிர்ந்து நிற்பீர்கள். எதிரிகள் உங்களிடம் சரணடைவார்கள், உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள், உங்கள் தோழமையை எதிர்பார்ப்பார்கள். ஆக ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நான் விருச்சிகத்துக்கு இந்த வருஷம் அடியன் கொடுக்கக்கூடிய மதிப்பெண் என்னென்னா எழுபது சதவீதம். எழுபதுங்கிறதே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் தாங்க. நமக்கு நூறு சதவீதம்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. அப்போது நல்ல பலன்களே இந்த வருடம் நடைபெறும். அடியன் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிவோகம்.